வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது Jothida Mitran Sankaranarayanan. இந்த பதிவுல எதை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, பொதுவாக ஜோதிடரை சந்திக்கக்கூடிய பெற்றோர்கள் தனது குழந்தைக்கு திருமணம் செய்யும் பொழுது வருகின்ற வரன் உள்ளூரில் இருப்பாங்களா வெளியூர்ல இருப்பாங்களா, அதே மாதிரி எந்த திசையிலிருந்து வருவாங்க அப்படிங்கிற இரண்டு முக்கியமான கேள்விகளை கேட்பாங்க. இதற்கு எப்படி நம்ம ஜோதிடம் மூலமா பதில் சொல்லலாங்கிறதான் பார்க்க போறோம். இந்த கருத்து வந்து இதற்கு பலவிதமான கருத்துக்கள் இருக்கு. இந்த கருத்து ஜாதக அலங்கார நூல் அதன் ஆதாரத்தின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய கருத்து தான் இது. இது ஜாதக அலங்காரத்தில் இரண்டு பாடல்கள் மூலமாக இதற்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துள்ளார்கள். அந்த பாடலை நான் இங்கே பாடவில்லை, அந்த பாடல் சொல்லுகின்ற கருத்தை மட்டும் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அதாவது ஒரு ஜாதகத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஏழாம் பாவம், அதுதான் வந்து கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறோம். அதாவது ஒரு ஆணாகில் அது தனது மனைவியையும் ஒரு பெண்ணாகில் தனது கணவனையும் குறிக்கக்கூடிய பாவம் ஏழாம் பாவம், அதற்கு கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறோம். அதே மாதிரி கலத்திரக்காரகன் சுக்கிரனாக வருகிறார். ஒரு ஜாதகத்துல இந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானாதிபதி நவாம்சத்தில் பாவர்களுடைய வீட்டில் இருக்கின்ற பட்சத்தில் தனக்கு வரக்கூடிய வரன் ஆனவர் தனது பூர்வீகத்திலிருந்து வெகு தூரமாக இருந்து வருவார், அதாவது வெளியூர்ல இருந்து வருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி அந்த ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் சுபர்களுடைய வீடுகளில் நிற்கின்ற பொழுது தனக்கு வரக்கூடிய வரன் தனது பூர்வீகத்திற்கு மிக அருகாமையில் வருவார், அதாவது உள்ளூர்ல இருந்தே வருவார் அப்படிங்கிறத நம்ம நிர்ணயம் பண்ணிடலாம். இப்போ ஊர் நிர்ணயம் ஆயிடுச்சு, உள்ளூரா வெளியூரா பார்த்தாச்சு. அடுத்து திசைகள், எந்த திசையில இருந்து வருவா அப்படின்னு சொல்லி கேட்பா இல்லையா? சோ அதுக்கு நம்ம எப்படி நம்ம அணுகுமுறை பண்ணணும்? இதுக்கு வந்து பல விதமான அணுகுமுறைகள் இருக்கு. அதாவது ஏழாம் அதிபதியுடைய திசையை வச்சு நம்ம சொல்லலாம். ஏழாம் அதிபதி எங்கே நிற்கிறார், அவருக்கு என்ன கிரகங்கள் தொடர்பு இருக்கு, அந்த ஏழாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகங்கள், அதை வச்சு பலவிதமான ஒரு பலன் சொல்லக்கூடிய முறைகள் இருந்தாலும் இந்த முறை வந்து ஏழாம் அதிபதியை வைத்து சொல்லக்கூடிய விதமாக இருக்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சூரியனாக வந்தால் தனக்கு வரக்கூடிய வரன் கிழக்கில் இருந்து வருவார் என்றும், ஏழாம் அதிபதி சனியாக இருந்தால் தனக்கு வரக்கூடிய வரன் மேற்கிலிருந்து வருவார் என்றும், ஏழாம் அதிபதி செவ்வாயாக இருந்தால் தெற்கிலிருந்து வருவார் என்றும், ஏழாம் அதிபதி புதனாக இருந்தால் வடக்கிலிருந்து வருவார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி சுக்கிரன் ஏழாம் அதிபதியாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு வருகின்ற வரனானவர் தென் கிழக்கிலிருந்து வருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப ராகு கேதுக்கள் இருக்காங்க, ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. சோ அதனால இந்த ஏழாம் பாவத்தோடு ராகு அல்லது கேது தொடர்பு பெற்று இருந்தாலோ, அதாவது என்ன சொல்ல வரேன்னா ராகு கேது ஏழாம் பாவத்தில் நின்றாலோ, அப்படி இல்லை என்றால் ஏழாம் அதிபதி இருக்கார் பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் அதிபதியுடன் ராகு கேதுக்கள் இணைந்து இருக்கின்ற பொழுது நம்ம என்ன சொல்லணும்னா தென் மேற்கிலிருந்து வருவார் அப்படின்னு நம்ம திசையை குறிப்பிடணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி குருவாக இருக்கின்ற பொழுது வடகிழக்கிலிருந்தும், சந்திரனாக இருக்கின்ற பொழுது வடமேற்கிலிருந்தும் வரன் வருவார் என்பது ஜாதக அலங்கார நூல் கூறுகின்ற ஒரு கருத்தாகும். உங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.